அனைவருக்கும் நமஸ்காரம். கேதுவின் காதலன் பேசுகிறேன். ஆம், 2026 தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்கும் என்பதை இதோ மிக அற்புதமாக கூறலாம். தந்தை வழி உறவிலும் அரசாங்க வழி உறவிலும் இதுவரை ஒரு முறைக்கு இருமுறை சென்று சென்று, உதாரணம் 2 முறை அப்ளிகேஷன் போட்டிருப்பீங்க, ரெஸ்பான்சிபிளே இருக்காது. ஆனால் இந்த வாரம் உங்களுடைய கடிதங்களுக்கு, உங்களுடைய தபால்களுக்கு ஒரு சரியான பதில் வரும். உதாரணம், கோர்ட்டில் ஒரு கேஸ் நடக்குது, வாய்தா வாய்தா வாய்தான்னு வாங்கினே இருப்பீங்க. ஆனால் இந்த வாரம் அந்த வாய்தாவுக்கு முற்றுப்புள்ளி வைத்து ட்ரையல் வரும். அதே போல 4 கடன்களை வைத்திருந்தாலும் இந்த வாரத்தில் ஒரு கடனை முடிப்பீர்கள். அதே நேரத்தில் நல்ல ஆளுமை திறனும், நல்ல சிந்தனை திறனும், நல்ல நட்பு திறனும், நல்ல பாடங்களும், நல்ல படிப்புகளும், நல்ல படிப்பினைகளும் உங்களுக்கு இந்த வாரம் கிடைக்கும். நல்லோர் நட்பும் தாய் வழி உறவும் தந்தை வழி உறவும் சிறப்பாக இருக்கும். திருமணமாகி கர்ப்பம் தரிக்காமல் இருப்பவர்களுக்கு இப்போது கர்ப்பஸ்திரீ என்ற பெயர் எடுப்பும். அதே நேரத்தில் தந்தையாக முடியாத இருந்தவர்களுக்கும் பா அவங்க வீட்டு அம்மா கன்சீவாக இருக்குப்பா, பார்த்து பதமாக நடந்துக்குப்பா அப்படி என்று பிறரின் கனிவான பார்வைகளும் பிறரின் கனிவான சொற்களும் உங்களுக்கு கிடைக்கும். ஆக பாக்கியாதிபதியும் குடும்பாதிபதியும் குடும்பத்தில் இரண்டு மகிழ்ச்சிகளும் பெரும் மகிழ்ச்சிகளும் சந்தோஷங்களும் இருக்கும். அதே நேரத்தில் சூடு பொருளாக, இப்போ சுடுதண்ணி வெந்நீர் எடுக்கிறார்கள் என்றால் அவர்கள் அடுப்பங்கரையில், அதாவது கிச்சனில் பொருட்களை கவனமுடன் கையாள வேண்டும். அங்கே ஒரே கொஸ்டின் தான், தனுசு ராசிக்கு இந்த வாரம் கிச்சனுக்கு போகும்போது உஷாராக செல்லுங்கள். கத்திகளை கையகப்படுத்தும் பொழுது உஷாராக காய்கறிகளை நட்டுங்கள். ஆயுதத்தை பிரயோகப்படுத்துவது கவனமுடன் இருங்கள். அதுபோல வித்தைகளை அதாவது பாடங்களை படிக்கும் பொழுது மிகவும் கவனமுடன் கூர்ந்து படியுங்கள். ஆக வித்தைகளும் காய்கறிகளும் ஆயுதங்களும் ஆயுத பயிற்சிகளும் மிக கவனமுடன் கையாண்டால் இந்த வாரம் உங்களுக்கு மிக அற்புதமான வாரம். அதே நேரத்தில் அரசு தேர்வு எழுதுபவர்களுக்கு சீரும் சிறப்புமாக இருக்கும். படித்ததையும் படிக்க மறந்ததையும் நினைவில் வைப்பதற்கு இப்போது நினைவாற்றல் அதிகம், நினைவு சிறப்பாக இருக்கும். ஆக இறைவனை தொழுவோம். இறைவன் இல்லை என்றாலும் தாய் தந்தரை இறைவனாக தொழுது நீங்கள் படியுங்கள். இந்த வாரம் உங்களுக்கு வெற்றி நிச்சயம். தனுசு ராசி நேயர்களுக்கு இறைவன் வரமாக இந்த மார்கழி முடிந்து தையாக உங்களுக்கு புது வரவு, புது வாழ்க்கை, புது சிந்தனைகள் அத்தனையும் தோன்றும். தொழில் ரீதியாக, அரசாங்க ரீதியாக, உறவுகள் ரீதியாக புதிய உறவுகள், பங்காளிக்குள் உள்ள கசப்புகள் மறைந்து உங்களுக்கு இனிமையாக, பரவாயில்ல பையன் அண்ணன் என் தம்பி, உறவுகள் பலப்படும். உறவினால் வாழ்க்கையும் வளமும் சிறப்படும். ஆக தனுசு இவ்வாண்டு இவ்வாரம் சீரும் சிறப்புமாக இருக்கும். நன்றி, நமஸ்காரம்.